அன்பும் பண்பும் பொறையுடைமையும் விருந்தோம்பலும் ஈகையும் கொடையும் கொண்ட நல்ல ஒழுக்கமுள்ள பண்பான மாணவர்களுக்கு எனது பணிவான வணக்கம். எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஏழு கவிதைப்பேழை படை வேழம் என்னும் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கலுங்க கலிங்கத்து பரணி பாடலை காண்போம். நாம் தமிழர்கள், நம்ம முன்னோர்கள் எப்படி இருந்தாங்கன்னா அறத்தையும் வீரத்தையும் தமது உடைமைகளாக கொண்டவர்கள். தனக்குன்னு சொந்தமானது அறமும் வீரமும் நம்பினாங்க. அவர்கள் தம்மோட வீரம் எப்படி இருந்துச்சுன்னா, போர் திறம் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்தவையாக இருந்துச்சு. பகைவரை அஞ்ச செய்யக்கூடிய அளவுக்கு வீரமும், அஞ்சியோடும் பகைவரை துன்புறுத்தாத வகையில் இருக்கக்கூடிய பண்பு வந்து அறமும் தமிழர்களோட மாண்பினை நமக்கு உணர்த்துது. அதனை வந்து போற்றி பாடக்கூடிய ஒரு சிற்றிலக்கியம் தான் கலிங்கத்து பரணி. அதிலிருந்து ஒரு பாடல் நம்ம இங்கே பார்க்கலாம். கலிங்கத்தி பரணியை பொறுத்த வரைக்கும் ஜெயங்கொண்டார் இயற்றியிருக்காங்க. ஜெயங்கொண்டார் யார் அப்படின்னா தீபக்குடி தீபங்குடி என்னும் ஊரைச் சேர்ந்தவர் இவர். இவர் முதற் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தவர். இவரை பரணிக்கோர் செயங்கொண்டார் என்று பலப்பட்டடை சொக்கநாத புலவர் வந்து புகழ்ந்திருக்காங்க. கலிங்கத்து பரணி அப்படிங்கிறது தொண்ணூற்று ஆறு சிற்றிலக்கியங்களுள் ஒன்றான பரணி வகையை சார்ந்த நூல் தான். தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி நூல் இந்நூல் தான். இது முதலாம் குலோத்துங்க சோழன் அவருடைய படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான் ஆகியோரோட கலிங்கத்து போர் வெற்றியை பற்றி பேசுது. இந்நூலை தென்தமிழ் தெய்வ பரணி என்று ஒட்டக்கூத்தர் வந்து புகழ்ந்திருக்காங்க. கலிங்கத்து பரணி கலித்தாழிசையால் பாடப்பெற்றது. ஐநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தாளிசைகளை கொண்டது. பரணி அப்படிங்கிறது போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடும் இலக்கியம். பாருங்க, போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரனை பாடுவது பரணி. இந்த பாடல் கலிங்கத்து பரணி நம்ம பார்க்க போகிறது சோழர் படையோட கலிங்கர் வெற்றியை எப்படி இருந்துச்சுன்னு பார்க்குறோம். சோழர் படையோட தாக்குதலை கண்ட கலிங்கர் இது என்ன மாய வித்தையா அப்படின்னு சொல்லி வியப்படைகிறாங்க. தமக்கு எரிக்க வந்த தீயோ அப்படின்னு அஞ்சி பயப்படுறாங்க. சோழர் படை தம் உயிரை பறிக்கும் காலனோ அப்படின்னு பயப்படுறாங்க. தமது இறுதி காலம் நெருங்கிவிட்டதோ என எண்ணி அலைந்து குலைந்து நடுங்கினர். அப்படி நடுங்கிய கலங் கலிங்க படையினர் படைக்கூட்டத்திலிருந்து விலகி ஓடினர். எல்லாம் ஓடுறாங்க. சிலர் கடலில் தாவி குதித்து தப்பினர். சிலர் யானைகளின் பின்னே மறைந்து கொண்டனர். யானை பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. எத்திசையில் செல்வது என தெரியாமல் செல்வதற்கு அரிதான மலை குகைகளிலும் புதர்களிலும் தப்பி ஓடினர். எப்படா இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுன்னு சொல்லி மலை இருக்கக்கூடிய குகைக்கு ஓடுறாங்க.
புதற்குள்ளே ஓடி தப்பிக்கிறாங்க. கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்திக்கொண்டு ஓடினர். ஒருவர் தான் முந்திக்கிட்டு ஓடுறாங்க. தன் நிழலையும் மற்றவர் நிழலையும் கண்டு தமிழர்கள் துரத்தி வருவதாக எண்ணி அஞ்சினர். நம்ம பின்னாடி யாரோ துரத்திட்டு வராங்க, நம்ம கலிங்கர் தான் நம்மளை அவங்க தப்பிக்கிறதுக்காக உயிரை பிடிச்சிட்டு ஓடுறாங்கங்கிறது தெரியாமல் ஐயோ தமிழர்கள் துரத்திட்டு வராங்க, அருவர்கள் வராங்கன்னு சொல்லி அவங்க ஓடுறாங்க. தஞ்சம் வேண்டி வணங்கினர். எப்படியாவது எனக்கு வந்து உயிர் பிச்சை கொடுங்கன்னு கேட்குறாங்க. சோழ மன்னனின் படையில் உள்ள யானைகள் சினமுற்று இடியை போல பிளிரின. அங்கே இருக்கக்கூடிய சோழர் படையில் இருக்கிற யானை படைகள்லாம் இடி மாதிரி பிளிர்றாங்க. அவ்வோசையை கேட்டு அஞ்சிய வீரர்கள் இருள் நிறைந்த குகைக்குள் சென்று மறைந்தனர். ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர். நிறைய பேர் என்ன பண்ணாங்க, குகைக்குள்ளே போய் மறைஞ்சிக்கிட்டாங்க தப்பிச்சா போதும்னு. சில பேர் வந்து என்ன பண்ணாங்க, புறமுதுகு காட்டி தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லி ஓடுறாங்க. ஸோ இந்த படத்தை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு தெரிகிறது, கீழே வந்து கலிங்க வீரர்கள் ஓடி வருவதை நம்மளால் பார்க்க முடியுது. பின்னாடி வந்து யானை மேலே கம்பீரமாக வரக்கூடியவர்கள் சோழப்படை. இப்போ அந்த பாடல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எது கொல் இது மாயை ஒன்று கொல் எரிகொல் மரளிகொல் ஊழியின் கடை அது கொல் என அலரா இரிந்தனர் அலதி குலதியோடு ஏல் கலிங்கரே. இந்த மாதிரி கலிங்கப்படையோட நடுக்கம் எப்படி பயந்துட்டு இருக்காங்க. சோழர் படை தாக்குதலை பார்த்தவங்க வந்து இது என்ன மாய வித்தையா, மரளி அப்படின்னா காலன், காலன் வந்து நம்மளை துரத்திட்டு வராரா அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. அடுத்தது கலிங்கப்படை தோற்று சிதைந்தோடல். எல்லாம் எப்படி பயந்துட்டு தெரிச்சு ஓடுறாங்க அப்படி பாருங்க. வழிவர் சிலர் கடல் பாய்வர் வெங்கரி மறைவர் சிலர் வழி தேடி வன்பிலம் இழிவர் சிலர் சிலர் தூறு மண்டுவர் இருவர் ஒரு வழி போகலின்றியே. வழிவர் அப்படின்னா நழுவி ஓடுவர். வன் பிலம், பிலம் அப்படின்னா மலை குகை. ஸோ ஒரு ஒருத்தர் இப்போ இப்போ நடுங்கிட்டு கூட்டத்துலேருந்து எல்லாம் விலகி ஓடுறாங்க. சிலர் வந்து கடலில் கூ தப்பிச்சு குதிச்சு தப்பிக்கிறாங்க. கரி அப்படின்னா யானை, மலை குகையில் போய் அண்டுறாங்க. சிலர் தூறு மண்டுவர், தூறு அப்படின்னா புதர், மண்டுவர் அப்படிங்கிற மண்டுதல்னா நெருங்குதல். இருவர் ஒரு வழி போகலின்றியே, ரெண்டு பேர் ஒரு போக முடியாத வழியில் கூட எல்லாம் ரெண்டு பேர் ஒரு வழியில் போக வேண்டியது ரெண்டு பேர் சேர்ந்து ஓடுறாங்க. ஒருவர் ஒருவரின் ஓட முந்தினர் உடலின் நிழலை வெறுவி அஞ்சினர் அருவர் வருவர் என இறைஞ்சினர் அபயம் அபயம் என நடுங்கியே. ஒருவர் ஒருவர் ஓடிட்டு முந்திட்டு ஓடுறாங்க, உடலோட நிழலை கூட பயந்துக்கிட்டு அஞ்சுகிறாங்க. அருவர் வருவர் என இறைஞ்சினர், இறைஞ்சினா வணங்கினர், அருவர்னா தமிழர், ஐயோ தமிழர் வர்றாங்க ஓடுங்கடா அப்படிங்கிறாங்க. அபயம் அபயம் என நடுங்கிய, காப்பாத்துங்க காப்பாத்துங்க நடுங்கிட்டு ஓடுறதா பாடலில் குறிப்பிட்டிருக்காங்க. மலைகள் அதிர்வன போல் உடன்றன, மலைகள்லாம் அதிர்வன போல் உடன்றன அப்படின்னா சினந்து எழுந்தன.
வளவன் விடு படைவேழம் என்றிருள் முளைகள் நுழைவர்கள் போரில் இன்று நம் முதுகு செய்யும் உபகாரம் என்பரே. முளைனா மலைக்குகை. இந்த பாடல் இன்னொரு சமயம் பார்த்துடலாம். எது கொல் இது மாயை ஒன்று கொல் எரிகொல் மரளி கொல் ஊழியின் கடை அது கொல் என அலறா இரிந்தனர் அலதி குலதியோடு ஏழ் கலிங்கரே. தோற்றுச் சிதைந்தோடல். வலிவர் சிலர் கடல் பாய்வர் வெங்கரி மறைவர் சிலர் வழி தேடி வன்பிலம் இளிவர் சிலர் சிறர் தூறு மண்டுவர் இருவர் ஒரு வழி போகலின்றியே. ஒருவர் ஒருவரின் ஓட முந்தினர் உடலின் நிழலினை வெருவி அஞ்சினர் அருவர் வருவர் என இறைஞ்சினர் அபயம் அபயம் என நடுங்கியே. மலைகள் அதிர்வன போல் உடன்றன வளவன் விடு படை வேழம் என்றிருள் முளைகள் நுழைந்தவர்கள் போரில் நம் இன்று நம் முதுகு செய்யும் உபகாரம் என்பரோ. மலைகள் அதிர்வன போல் உடன்றன வளவன் விடு படை வேழம் என்றிருள் முளைகள் நுழைவர்கள் போரில் இன்று நம் முதுகு செய்யும் உபகாரம் என்பரே. ஜெயங்கொண்டார். மீண்டும் மற்றொரு பாடத்தில் சந்திக்கலாம். நன்றி.